Hi friends, welcome to Vandhika designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய லைஃப்பில் வந்து அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான் வந்து உங்களுக்கு கூட நீங்கள் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் போட்டிருந்தேன். எனக்கு வந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு இந்த டைமே சுத்தமாக கிடைக்கல. ஸோ கடை வேலையாங்கும்போது நிறைய வந்து வேலை இருந்துச்சு. கடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வைக்கிற ஐடியாவே எனக்கு சுத்தமாக இல்லை. சரி வீட்டிலே இருந்து பார்த்துட்டு நம்ம யூடியூப் இது இப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கலாம் இப்படி தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஸோ கிளா நம்ம வந்து கடைன்னு வைக்கிறோம் அப்படின்னாலே வெளியில் வந்து போய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆள் போட்டு ஸ்டார்டிங்கே வந்து பண்ண முடியாது. ஏன்னா கடை வந்து கொஞ்சம் பிக்கப் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆள் வச்சு செய்கிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடை நம்ம ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா எல்லாமே நம்மளோட டைமுக்கு நம்மளோட இதுக்காக வந்து கிடைக்காது, சரிங்களா? இப்போ அதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து வீடு இங்கே இருக்குது அப்படின்னா எங்கள் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஸ்கூல் வந்து பக்கத்து தெருவுலேயே தான் வந்து ஸ்கூலு. ஸோ அதனால் நான் அதையும் பார்க்கணும். ஸோ வீடு பக்க ஸ்கூலு எனக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கடைன்னு பார்த்தீங்கன்னா நான் வெளியில் எங்கேயும் போய் நான் வந்து கடையை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ இதுக்கு பயந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக கடை வந்து கிடைக்கல. ரெண்டாவது அட்வான்ஸ்லாம் லட்சக்கணக்கில் கேட்டாங்க. ஸோ வாடகைலாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் யோசிச்சு யோசிச்சு சரி வீட்டிலே இருப்போம்னா கொஞ்ச நாள் வீட்டிலே இருந்து பண்ணலாம் வீட்டிலே இருந்து பண்ணலாம் அப்படின்ட்டே விட்டேன். ஏன்னா எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலை. பணம் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காகட்டும், ஸ்கூல் டைமிங்க்கு பாப்பாவை கூப்பிடுறதுக்கு இந்த மாதிரி டைம் செட் ஆகிறது எதுக்குமே வந்து எனக்கு செட்டே ஆகலை. அதே மாதிரி தூரமாகவும் தான் எனக்கு கடை எல்லாமே தூரமாக இடத்துல தான் கடை வந்து கிடச்சிச்சு. டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து என் பொண்ணையும் பார்த்துக்கணும், அதே சமயம் யூடியூப்பில் கிளாஸ் எடுக்கிறது இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது கடைன்னு வச்சிட்டோம்னா நம்ம வந்து செஞ்சு தான் கொடுத்தாகணும். இப்போ யூடியூப்லங்கும்போது ஒரு நாள் வீடியோ போடலைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இதுவே கடைங்கும்போது நம்ம அன்னன்னைக்கு ஒர்க்கை வந்து கொடுத்து தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் யோசிச்சு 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 நான் வீட்டிலே இருந்து என்னால் என்ன முடியுமோ, எவ்வளோ வந்து என்னால் ஏர்ன் பண்ண முடியுமோ அதை வந்து வீட்டில் இருந்தே நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எங்கள் வீடு ஒரு தெருவில் இருக்குது அப்படின்னா பக்கத்து தெருவில் ஸ்கூலு, ஸ்கூலு இந்த ஒரு தெருவில் இந்த எண்டில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டார்டிங்லேயே வந்து எனக்கு கடை வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் ரெண்டலுக்கு வீட்டில் வந்து குடியிருந்தோம். ஸோ அங்கே ஆல்ரெடி எனக்கு வந்து தெரிஞ்சவங்க தான். ஸோ எனக்கு தெ கஸ்டமரும் பார்த்திங்க அப்படின்னா அந்த தெருவுலேருந்து எனக்கு வீட்லேயும் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ டைம் வந்து நமக்கு நேரம் நல்லா இருந்தால் எல்லாமே நமக்கு கரெக்டாக வருங்கிற மாதிரி எல்லாமே வந்து எனக்கு ஆப்டாகவே என்னோடய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியே என்னோடய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ எங்கள் ஹஸ்பண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினுக்கு போகல, ரிட்டன் போகிறதா தான் ரிட்டன் டிக்கெட்டோடு தான் வந்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா சரி போகல வேணாம், ஸோ இவ்வளோ வருஷம் அங்கே இருந்துட்டோம், சரி இதுக்கப்புறம் இங்கேருந்தே ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு தான் பிளான் பண்ணாங்க. அதாவது ரிட்டன் டிக்கெட் போட்டு தான் வந்தாங்க.
திடீர்னு பா பிளான் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் லீவுக்கு தான் வந்திருந்தாங்க. சரி இங்கே இருந்து ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ரெடி பண்ணி அவங்க ஒரு பக்கமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வந்து ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ ஃபாரின் போகிற ஐடியா அவங்களுக்கு கிடையாது. சரி நம்ம வீட்டில் இருக்கோங்கிறனால வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, முதுகு வலி இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டிலே வந்து ஒரு ஒரு மாதம் வந்து நான் யூடியூப்பில் வீடியோலேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து எதுவுமே வந்து நான் போடலை. ஏன்னா வந்து முதுகு வலி இடுப்பு வலி வந்து எனக்கு அதிகமாயிருச்சு. அதனால் எதுவுமே நான் போட முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து தெருவுலேயே இந்த ஸ்கூலோட லாஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கடை வந்து கிடச்சிருந்துச்சு. அது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச ஏரியாங்கிறனால அவங்கக்கிட்ட வந்து கடையை வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. ஸோ ஆடி மாதங்கிறம்போது அவங்க அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஐடியா வந்து ஆடி மாதம் ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு ஆவணியில் ரெண்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க போல். நாங்கள் வந்து கேஷுவலாக யதார்த்தமாக வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க சைடு வந்து வர வேலையை முடிச்சுட்டு வரும்போது பார்க்கும்போது சரி கடை வந்து ரெண்டு கடை வந்து இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஆல்ரெடி எங்களுக்கு அந்த ஏரியாவும் தெரிஞ்சது தான், அவங்க வாடகைக்கு கொடுக்குற ஓனரும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், சரிங்களா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னுமே வந்து சப்போர்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சரி வேறு எங்கேயும் நம்மளால் இதுக்கு மேலே வேறு கடை தேடினாலும் கிடைக்காது, நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே வீடு எல்லாமே வந்து பக்கமாக இருக்குங்கிறனால இது எல்லாத்துக்குமே எனக்கு வந்து சூட்டபுளாக இருந்துச்சு. சரின்னு என்ன பண்ணுறது, ஆடி மாதமாக இருக்கே, அவங்க கடையும் முடிக்கவே இல்லை. சும்மா வந்து அந்த பூச்சி மட்டும்தான் பூசியிருந்தாங்க, சிமெண்ட்டு போட்டு. பட்டி வேலை எதுவுமே பார்க்கல, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எதுவுமே அவங்க வந்து செய்யவே இல்லை. சும்மா கடையை வந்து அப்போ தான் சிமெண்ட்டு போட்டு ட கல் செங்கு செங்கல்லாம் வச்சு இந்த பூச்சி பூசியிருப்பாங்களா, அந்த ஒர்க்கு தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து போனோடனே பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கடை ஒன்று இருக்குது கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க அந்த ஆல்ரெடி குடியிருந்தால் அந்த இடத்துல தான் கட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து கேட்டு பார்த்தேன், அட்வான்ஸ் இவ்வளோ சொன்னாங்க, வாடகை இவ்வளோ சொன்னாங்க, நம்ம ஸ்டார்டிங்கில் பேசி பார்ப்போம் கம்மி பண்ணிக்குவாங்களான்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்குள்ளேயுமே எனக்கு யோசனை, ஐயோ டக்குன்னு கடை இருக்குங்கும்போது இந்த கடையை என்னால் விடவும் முடியல, தைரியமாக வந்து என்னால் சரி செய்வோம் அப்படின்னு என்னால் இறங்கவும் முடியல. சரி கடை நம்ம வச்சிட்டோம்னா திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடாது, லாபமோ நஷ்டமோ இருக்க வரைக்கும் அதிலே தான் வச்சுட்டு இருக்கணுங்கிறது என்னோட மைண்ட் செட்டு. எதையுமே எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி போயிட்டு என்னால் முடியல அப்படின்ட்டு நான் திரும்பி வரவே மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி தான் அந்த கடையிலையும் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடி வந்து புதன்கிழமை பதினேழாம் தேதி ஆடி வந்து பிறக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆடி மாதத்துக்குள்ளே நம்ம வந்து கடையை வந்து சாமி கும்பிட்டு பால் காய்ச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆடி மாதத்தில் எப்போ வேணாலும் நம்ம போய் கடையில் வந்து மிஷினெல்லாம் போட்டு ஒர்க் அவங்க வந்து ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்கன்னா, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு முடித்தா தான் நம்ம மிஷினை எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு லைட்டு கூட இல்லை நாங்கள் போய் சாமி கும்பிடும்போது. சரின்னு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றாந்தேதி நாங்கள் என்ன பண்ணோன்னா சனி ஞாயிறு நாள் சரியில்லை. ஸோ அதனால வெள்ளிக்கிழமை, நம்ம மொதல் நாள் வெள்ளிக்கிழமை அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமை காலையில் தான் பார்த்து கேட்டு வந்தாங்க.
அன்னைக்கு நைட்டே வந்து டக்குன்னு யோசிச்சு அட்வான்ஸுக்கெல்லாம் ஒரு ரூபா பணம் கையில் சத்தியமாக கிடையாது. எப்படி எனக்கு நான் கெர பெரட்டினேன், எப்படி கடையை ரன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு இப்போ வரைக்குமே எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ வந்து எடுத்து ரொம்ப நாளாக ஆச்சு. என்னால் எடிட் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு டைமே சுத்தமாக இல்லை. ஸோ காலையில் போகிறேன், நைட்டு வந்து ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி ஆயிடுது நான் வீட்டுக்கு வரத்துக்கே. ஸோ வாய்ஸ் கொடுக்கறதுக்குலாம் எனக்கு வந்து டயர்டாயிருது. ரெண்டாவது எனக்கு ஒர்க் இருக்கிறனால வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணுங்கனால எனக்கு டைமே வந்து செட்டே ஆகலை. ஸோ இப்போயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து வாய்ஸ் வந்து பேசுகிற மாதிரி இருக்குது ஒரு ஒரு வீடியோவுக்குமே. ஸோ அதனால் வீடியோ போடல அப்படின்ட்டு எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து கிடச்சிச்சு. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து டக்குன்னு கையில் ஒரு ஆயிரரூபா அட்வான்ஸ் வந்து எங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆயிரரூபா அட்வான்ஸ் வந்து கையில் கொடுத்துட்டு நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்குற ஐடியாலாம் இல்லை. ஏன்னா எவ்வளோ வாடகை சொல்லுவாங்க, நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்குவாங்களா, வாடகை ரெண்ட்டு வந்து குறைச்சிக்குவாங்களான்னு தெரியல. பேசி பார்ப்போன்னு போனோம். சரி எங்கள் அப்பாவையும் கூப்பிட்டு போனனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கையில் ஆயிரரூபா டக்குன்னு கொடுத்துட்டு இந்தாங்க நாங்கள் கடையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அட்வான்ஸு வாடகை அதெல்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரம் தான் கேட்டாங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா குட்டி கடை தான், அதாவது பத்துக்கு ஒம்போதோ ஒம்போதுக்கு எட்டோ என்னமோ சொன்னாங்க, எனக்கு தெரியல. ஸோ அந்த சைஸ் தான். பாத்ரூம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சும்மா ஒரு ரூம் மாதிரி தான் வந்து கடை வந்து அக கடையோட அகலமே அவ்வளோதான் இருக்கும். இதில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் வந்து இருக்கும். சரிங்களா, நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் கடை வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதனால அவங்க வந்து மெயின் ரோடுங்கிறனால வாடகை வந்து அவங்க நாலு ஐநூறு சொன்னாங்க. நாலாயிரம் வரைக்கும் நாங்கள் மூணு ஐநூறு வரைக்கும் நாங்கள் பேசி பார்த்தோம். தீபாவளிக்கு அப்புறம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கோங்கன்னு சொல்லி பார்த்தோம். அவங்க ஒரே இது வந்து மெயினில் இருக்கிறனால உங்களுக்கு கடை வந்து ஓடும், நீங்கள் தைரியமாக வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம பேசணுன்னா நமக்கு இந்த கடை கிடைக்காம கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி இனிமேல் வேறு எங்கேயுமே கடையும் கிடைக்காதுங்கிற மாதிரி தான் என் மைண்ட் செட்டில் இருந்துச்சு. ஸோ வர்றத ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் மிஸ் பண்ணுவானே அப்படிங்கிறதுனால உடம்பு முதுகு வலி எவ்வளோ இதாக இருந்தாலும் நம்ம எடுத்து செஞ்சிடலாம் அப்படிங்கிறது. எப்படியா இருந்தாலும் வீட்டிலங்கிறப்போ நான் தச்சுட்டு தான் இருக்க போகிறேன். கடையில் இன்னும் கொஞ்சம் கூட எஃபெக்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். அப்புறம் ரொம்ப முடியலன்னா கூட ஆள் ஏதாவது போட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ வர்ற வாய்ப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால சரின்ட்டு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கடைக்கு தேவையான ஜாமான் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அடுத்து நான் வெள்ளிக்கிழமையே போய் நாங்கள் சாமி கும்பிட்டோம். சாரி, வியாழக்கிழமை வந்து கடை வந்து பார்த்தது. வெள்ளிக்கிழமை காலையில் நாங்கள் போய் சாமி கும்பிட்டோம். சனி ஞாயிறு திங்கள் நாள் நல்லா இல்லை. செவ்வாய்க்கிழமையும் வந்து அஷ்டமி நவமிங்கிறனால சுத்தமாக செட் ஆகலை. புதன்கிழமையும் ஆடி ஒன்றாம் தேதிங்கிறனால யாருக்குமே வந்து சொல்லலை. நான் எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா, என் ஹஸ்பண்டு, எங்கள் அப்பா இவங்களை மட்டும் வச்சுட்டு காலையில் வந்து கல கரண்ட் ஒர்க்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஸோ சாமி ஃபோட்டோ விளக்கு மட்டும் வச்சுட்டு நாங்கள் மூணு பேருமே சாமி கும்பிட்டுட்டோம். பக்கத்தில் பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு கடை பெட்டி கடையெல்லாம் இருக்குது. அவங்கள மட்டும் கூப்பிட்டுட்டு நான் வந்து சாமி கும்பிட்டேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து எதுவுமே யாருக்குமே வந்து சொல்லவே முடியல. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம நிறைய பேரை கூப்பிட்டு ஏதாவது பண்ணுறதுக்கு இருக்கும். எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு பூசி கடைக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சு அந்த பூச்சி பூசாமல் தரையில் வந்து தளமே போடாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதனால என்னால் எதுவுமே செய்ய முடியல. விட்டால் நாள் கிடைக்காது, கடையும் கிடைக்காது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து கடையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கடைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வா அட்வான்ஸு ரெண்ட்டு இதெல்லாம் போக கடைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுவுமே வந்து அந்தளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. ஏன்னா வீட்டில் வந்து மிஷின் இருந்தது, டேபிள் இருந்தது. அந்த கட்டிங் டேபிளுமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துச்சு. அவங்கள்ட்டேருந்து வந்து அவங்க தேவையில்லைன்னு அவங்க வந்து யூஸ் பண்ணலன்னு போட்டிருந்தாங்க. நான் யூடியூப் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டிங் பண்ணது துணி தைக்க ஆரம்பிச்சிலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே தரையில் தான் போட்டு கட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப முதுகு வலி வந்து வர ஆரம்பிச்சிச்சு. தரையில் உட்காந்து என்னால் செய்ய முடியாது. கீழே உக் தரையில் சமமாக உட்காந்து சாப்பிட்றது கூட எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஏதாவது சோஃபா இந்த மாதிரி ஏதாவது சேரில் உட்காந்தா தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், முதுகு வலி இருக்காது. தரையில் உட்காந்தேன் அப்படின்னா எனக்கு பெயின் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக்ஸிமம் நின்றுக்கிட்டே வந்து டேபிளில் கட்டிங் பண்ணுற மேலே இப்போ யூடியூப்பில் வந்து ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட் டேபிள்லாம் நான் போய் விசாரிக்கும் போது ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த மாதிரி சொன்னாங்க கட்டிங் டேபிள். வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாததுனால இந்த டேபிளும் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து சும்மா கிடந்துச்சு. அவங்க வந்து தூக்கி போடுற மாதிரி இருந்தாங்க. சரின்ட்டு நான் வந்து அதை வந்து ஒரு ஆயிரரூபா பணம் கொடுத்துட்டு நான் அந்த டேபிளை வந்து வாங்கிக்கிட்டேன். அந்த டேபிளில் தான் நான் கட்டிங் வீடியோலேருந்து யூடியூப்பில் எல்லாமே அதை தான் வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ வே வேறு எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணல. ஓவர்லாக் மிஷினும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்குது. ஆல்ரெடி இன்னொரு ஒரு பெடல் மிஷினும் வந்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால மிஷினு இந்த மாதிரி எதுவுமே வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா பதினேழாந்தேதி பதினேழு பதினஞ்சாந்தேதி அந்த டயத்தில் நான் பால் காய்ச்சினேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சு நான் கடையை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நான் உள்ளே போய் வந்து மிஷினை போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கே. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கடை திறக்கணும் கடை திறக்கணும். ஏன்னா அந்த ஒரு மாதம் ஆடி மாதங்கிறனால அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, நம்ம வந்து ரெண்ட்டு கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால அவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. நம்ம வந்து அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டோம், அதுலேருந்து அவங்க கணக்கு வச்சுக்குவாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. ஸோ அதனால நீங்கள் எனக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுங்க, வேலையை முடிச்சு கொடுங்கன்னு ஒவ்வொரு வேலையாக சொல்லி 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 அவங்களும் கடைசியில் வந்து ஒரு வழியாக இருபது நாள் ஆயிடுச்சு எனக்கு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. கடைக்குன்னு திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வீட்டில் இருந்ததை அப்படியே வந்து எடுத்துக்கிட்டேன். லேஸ் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா லேஸ் மட்டும் கடையில் வந்து வாங்கிக்கிட்டேன். அது காப்பரு சில்வரு கோல்டு இதில் தான் வந்து காமனாக ஒரு கால் இன்ச்சு லேஸு அரை இன்ச்சு லேஸில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் மட்டும் ரெண்டு ரெண்டு செட்டு வந்து வாங்கிக்கிட்டேன். வேறு ம மற்றபடி கலர்ஃபுல்லாக கலரில் வந்து எந்த லேஸுமே நான் வந்து வாங்கலை. ஏன்னா நம்ம இதில் வந்து எனக்கு இப்போ ஒரு லேஸ் வந்து எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு ஒரு பண்டில் வாங்குறதுக்கு எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ இல்லை. கேட்கும்போது கடையில் கேட்கும்போது எனக்கு ஆல்ரெடி நான் ஒரு டைலரிங் மெட்டீரியல் ஷாப்பும் போட்டிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் தான். ஸோ அதனால் ஒரு அழுத்து போய் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இதுக்காக நம்ம போய் ஒரு ஒரு லேஸும் வந்து நம்ம வாங்கினோம்னா கஸ்டமருக்கு வந்து அது பிடிக்காம போகலாம். இல்லை அவங்க வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு இதுதான் வேணும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் கலரில் வந்து லேஸ் வந்து எதுவுமே வாங்கலை. வீட்டில் இருந்ததை மட்டும்தான் வந்து கலர் லேஸ் வந்து எடுத்திருந்தேன். காமனாக என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கியிருந்தேன். சரிங்களா? பாபின் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு அடியில் scale, shape scale, thread box மட்டும் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கிக்கிட்டேன். வேறு எதுவுமே நான் வந்து வாங்கலை. ஸோ இவ்வளோ தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். கடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணவே இல்லை. கொக்கி பாக்கெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பாக்கெட் வந்து ஆல்ரெடி வந்து சின்ன சின்ன பாக்கெட்டு ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த பாக்கெட்டை தான் வாங்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹோ பல்காக வந்து வாங்கிட்டேன். தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவுமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது பல்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை அப்படியே வந்து வாங்கிட்டேன். வந்து கா காஜா தைக்கிறது இது எல்லாமே, கால்குலேட்டர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கணக்கு நோட்டு, பில் புக் வந்து நாங்கள் இன்னும் அடிக்கலை. கடை கொஞ்சம் ஓடட்டும், நம்ம கடையில் வந்த வருமானத்தை வச்சு அடுத்தடுத்தது இனிமேல் கடைக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பில் புக்கெல்லாம் எடுக்கவே இல்லை. பில் புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக தான் சொன்னாங்க. ரெண்டு புக் அடித்தாலும் எட்நூறுரூவா, பத்து புக் அடித்தாலும் எட்நூறு தொள்ளாயிரம் அந்த மாதிரி தான் ரேஞ்சு சொன்னாங்க. நம்ம வந்து பில் புக்குங்கும்போது டக்குன்னு பண்ண முடியாது, நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தான் பண்ணணும். ஆல்ரெடி அவங்க வந்து நிறைய வந்து காமிச்சாங்க, எனக்கு எதுவும் வந்து செட் ஆகலை. ஏன்னா நம்மளோட கட்டிங் ஸ்டிச்சிங்கு நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுப்போங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து அதில் ஆட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் எடுத்தோடனே, நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க கடை அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் பில் புக்கு பத்து புக்கு அடிக்க வேண்டாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு அளவுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டயத்தில் அப்போ வந்து நீங்கள் பத்து புக்கு அடிச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல் தான். இப்போ அவசரப்பட்டு அடிக்காதீங்க அப்படின்ட்டு கடைக்காரங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாம்ப் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்திகா டிசைனர்னு எழுதியிருக்கும், சென்டரில் பெய்டுன்னு இருக்கும், ஃபோன் நம்பரு எங்களோட ஊர் தஞ்சாவூர்னு மட்டும் எழுதியிருக்கும். இந்த ஸ்டாம்பு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இங்கு பேடு இந்த ஸ்டாம்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வந்து சொல்லியிருந்தாங்க. டூ டுவெண்ட்டிக்கு எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த லப்பர் ஸ்டாம்ப் அது. ஸோ அது மட்டும்தான் நான் வந்து வாங்கியிருந்தேன் கடைக்காக. அதனால பில் புக்கு கையிலே எழுதுவேன். வீட்டில் எப்படி மெஷர்மெண்ட்லாம் சுடிதார் எது எதுக்கு மெஷர்மெண்ட்டோ டேரெக்டாக அளவெடுக்கும்போது நம்ம எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுப்போமோ சேம் அதே மாதிரி அதுக்கு ஒரு லாங் சைஸ் நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதில் வந்து ஃப்ரீ டைமில் ப்ளவுஸில் ஒரு பத்து ப்ளவுஸு, சுடிதாருக்கு மெஷர்மெண்ட் பத்து பத்து இது அது மாதிரி எழுதி வச்சுருந்தேன். வரவங்களுக்குலாம் அதில் வந்து நம்ம எழுதி கையாலவே எழுதிக்கலாம் அளவு எடுக்கும்போது. அதுக்கப்புறமா நமக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்குங்கும்போது நம்ம பில் புக் வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது மட்டும், அவங்களுக்கு என்ன வந்து கொடுத்துருக்காங்கங்கிறத மட்டும் நம்ம வந்து ரப்பர் ஸ்டாம்ப் வச்சு ஸ்டீ சீல் வச்சு கொடுத்துடலாம், என்னென்ன வந்து எவ்வளோ காஸ்ட்டுங்கிறத கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கடைக்கு ஸ்டாப்லரு இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அது எல்லாமே நார்மலாக நான் வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து கொடுக்கும்போது அந்த கிளாத்தை கட் பண்ணி பில் புக்கில் வச்சாதான் நமக்கு அவங்க என்ன கிளாத் கொடுத்தாங்க, என்ன ஸ்டிச் பண்ண கொடுத்தாங்கன்னு நமக்கு வந்து தெரியும். கண்ணாப்பெல்லாம் நம்ம போட்டு உழப்பக்கூடாது. ஸோ அதனால் ஸ்டாம்ப்பு இதெல்லாம் ஸ்டாப்லர்லாம் பார்த்திங்கன்னா வீட்லேயும் ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன். வீட்டில் இருந்ததை அப்படியே வச்சுட்டு நான் கடைக்குன்னு பார்த்திங்கன்னா தனியாக வந்து நிறைய வாங்கிட்டேன். ஸோ வேறு எதுவுமே நான் கடைக்காக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு ஸ்டாண்டு நான் வந்து ரேக் வந்து அடிக்கப்போம் பார்த்திங்களா, அது வந்து நான் புதுசாக வாங்கினேன். ஏன்னா அது வந்து நான் காயலாங்கடையில் புதுசாக வாங்கினேன், பெரிய கடையிலலாம் வாங்கலை. காயலாங்கடை இருக்கும் பார்த்திங்களா, அந்த கடையில் தான் வந்து நான் புதுசாக வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அவங்கள்ட்டும் பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் தான் வாங்கினேன். ஸோ என்னால் முடிஞ்சால் கடையை வந்து நான் கடை எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சீக்கிரம் போடுறேன். நிறைய வீடியோ வந்து நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். பட் என்னால் அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோவே வந்து கரெக்டான டயத்துக்கு போடவே முடிய மாட்டேங்குது. ஸோ கடைக்கு வந்து நான் தேவை இந்த மாதிரி வந்து நம்மளோட புடவைங்களுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் தான் வந்து சிம்பிளாக வீட்டில் எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேனோ அதே மாதிரி தான் கடையிலையும் கொண்டு போய் நான் வச்சுருந்தேன். அதுக்காக எதுவும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணல. வீடு மாதிரி நம்ம கடையிலையும் கண்டபடி ஆணி அடிக்கக்கூடாது. அதனால என்னால் என்ன முடியுமோ, எவ்வளோ நீட்டாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டேன். ப்ரௌன் ஷீட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோவுக்கு வந்து யாராவது டிசைனு கட்டிங் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுனால எப்பயுமே வந்து என்கிட்ட ப்ரௌன் ஷீட் வந்து இருக்கும். எங்கள் பாப்பாவோடது பார்த்திங்கன்னா ஸ்கூல் நேம் போட்டு ப்ரௌன் ஷீட் இருக்கும். அதனால அதை எடுக்க முடியாது. நம்ம பிளெயினாக நம்மளாம் ப்ரௌன் ஷீட் போடுவோம்ல, எதுவும் எழுதியிருக்காம அந்த ப்ரௌன் ஷீட் வந்து ஒரு ரோல் வந்து வாங்கி வச்சுக்குவேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங் பண்ணுறதோ இல்லை கிளாஸில் யாராவது கேட்கும்போது அவங்களுக்கு ஏதாவது கட் பண்ணி காட்டுறதோ அதை பண்ணிக்குவேன். மற்றபடி இந்த யூடியூப் கண்டென்ட்டுக்காக தனியாக ஒரு நோட்டு வச்சுருப்பேன். அப்புறம் கஸ்டமருக்காக தனியாக நோட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி நிறைய வந்து தனித்தனியாக வச்சுருப்பேன். அது எல்லாத்தையுமே நான் கடைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு வந்து வீட்டில் வந்து நம்மளால் எந்த வீடியோ எதுவும் எடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் கடைக்கு தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். பெரிய மிஷினை மட்டும் கடைக்கு எடுத்துகிட்டு போயிருக்கேன். சின்ன மிஷின் வந்து வீட்டிலே இருக்குது. ஏன்னா அவசரத்துக்கு நமக்கு ஏதாவது டக்குன்னு வந்து ஸ்டிச் பண்ணுறது, ஏன்னா டைலருங்கன்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையானதை நம்ம முன்னாடியே வந்து செஞ்சுக்க போக மாட்டோம். அதுக்கப்புறமா இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன்னா மொதல் நாள் உட்காந்து தைக்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு அமையும். ஸோ அப்படி தான் நானும் பண்ணிக்குவேன். இப்போ ஒரு பட்டு புடவையே எடுக்கிறேன் அப்படின்னா இந்த டிசைன் இந்த டிசைனில் பண்ணணும் ஸ்டிச் பண்ணலாம் யோசிப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் செட்டே ஆகாது, தைக்கவும் முடியாது. பிளெயினாக தான் நான் ஸ்டிச் பண்ணி போட்டு போவேன். இது வரையும் நான் டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டதே கிடையாது. ஆனால் கஸ்டமருக்குலாம் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், நமக்கும் தைச்சி போட்டுக்கணும்னு ஆசை இருக்கும். பட் எனக்கு வந்து டைமே இருக்காது. நமக்கு தானே அப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து நமக்கு கஸ்டமருக்கு வந்து போட்டு கொடுக்கறதுக்காக கேரி பேக்கு இந்த கடையை நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. இது வந்து நான் திருச்சியில் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஆல்ரெடி ஃபேஷன்னு ஒரு கடையில் வந்து மெட்டீரியல்லாம் ஹோல்சேலாக கடையில் என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கினேன். அவங்கள்ட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி டம்மிலாம் எங்கே விற்கும், மேனிக்யூன் டம்மி எங்கே விற்குமோ சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம டைலர் கடைன்னா அப்படியே மட்டும் வைக்காமல் மேனிக்யூனில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது எல்லாத்தையுமே ஒரு பொட்டிக் லெவலில் கொண்டு போகணும் அப்படின்ட்டு நான் வந்து மைண்ட் செட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் கடையிலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனு, கஸ்டமர் வந்து வியர் பண்ணி கம்ஃபர்டபுளாக பார்க்கறதுக்காக ஸ்க்ரீன் போட்டிருந்தேன். ஸ்க்ரீனுக்கு அப்புறம் கண்ணாடி, கண்ணாடிக்கிட்ட வந்து எல்இடி லைட்டு, இது மாதிரி எல்லாமே வச்சுருந்தேன். இந்த மேனிக்யூன்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் வாங்கினேன். அதுவும் ஒரே ஒரு கடை தாங்க இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு இந்த கடையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே. நான் விசிட்டிங் கார்டெலாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் விசிட்டிங் கார்டை வேணால் உங்களுக்கு நான் போஸ்ட்டில் வந்து போ ஃபோட்டோவாக வந்து போடுறேன். ஏன்னா எல்லாருக்கும் இது தேவைப்படாது. நீங்கள் ஏதாவது கடை வைக்கிறீங்க, பொட்டிக்கு வைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படாது. எனக்கும் என்னோடய ஆசை வந்து ரொம்ப நாளாக வருஷக்கணக்காக எனக்கு மேனிக்யூன் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. போய் ஆன்லைனில் போய் ரேட்டை பார்த்துட்டு நான் டக்கு டக்குன்னு வந்துடுவேன். எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட கூட சொல்லுவேன், எனக்கு பர்த்டேக்காவது எனக்கு மேனிக்யூன் வாங்கி கொடுங்க அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ எனக்கு செட்டே ஆனது கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸுக்கு போட்டுக்கிற மாதிரியும் சுடிதார் போட்டுக்கிற மாதிரியும் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒன் டென் நூற்றி பத்து பத்து ரூபாயிலேருந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு இப்போதைக்கு இது போதும். இந்த பிளாஸ்டிக்கே வந்து நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து வளையெல்லாம் இல்லை, கொஞ்சம் நொழு நொழுன்னு இல்லை, நல்லா தான் இருந்துச்சு இந்த பிளாஸ்டிக்கு. சுடிதாரில் வந்து ஒரு மூணு பீஸும் ப்ளவுஸுக்கும் மூணு பீஸ், இந்த மாதிரி ஆறு பீஸ் வந்து சுடிதாரும் நூற்றி பத்து ரூபா தான், ப்ளவுஸுக்கு உண்டானதும் நூற்றி பத்து ரூபா தான். நான் சுடிதாரில் வந்து ஒயிட் எடுத்திருந்தேன். அப்புறம் தான் ப்ளவுஸில் வந்து நம்ம டிசைன் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சுடிதாரை விட நம்ம ப்ளவுஸ் நிறையா தைக்கிறதுனால ப்ளவுஸுக்கு வந்து பிளாக் கலர் வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் போகும்போது சுடிதாருக்கும் பிளாக்ல வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் போனேன்னா கூட நான் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஃபுல் சைஸ் மேனிக்யூனு பேக்லேயும் வந்து மோல்டு இருந்துச்சு, பேக் சைட்லேயும் அந்த மாதிரி மேனிக்யூன் எல்லாமே கம்மி ரேட்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே வச்சுருந்தாங்க. ஆனால் ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் இருந்துச்சு. ஸோ மேனிக்யூனை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வந்து அந்த நட்டு போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து நான் ப்ராப்பராக வந்து ஐடியா பண்ணிட்டேன். கடையில் இது எது இப்படி தான் இருக்கணும், இங்கே தான் வைக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா கடையும் அவங்க வந்து லேட்டாக தான் கொடுப்பேன், நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டில் மாட்டியிருக்கேன். ஆனால் மேலே வந்து நான் வந்து ஸ்க்ரீன் தொங்க போடுற மாதிரி ஸ்க்ரீனுக்காக நான் கொடுத்துருந்தேன், அதில் தான் தொங்க போடுவேன்.
Thanks for வாட்சிங்.